அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. மாலை நெருங்கிய நேரத்தில் இந்த இரவு எங்காவது தங்க வேண்டும் என்று அபுல் பர்கத் என்ற மகான் சிந்தித்தார். அப்போது ஒரு சிறிய குடிசையிலிருந்து கூட்டமாக அழுகை சத்தம் கேட்டது. யார் அழுகிறார்கள், என்ன காரணம் என்று அறிய மகான் அந்த வீட்டிற்கு சென்றார். அங்கே இரண்டு பெண்கள் மட்டுமே இருந்தனர், ஒரு முதியவர் மற்றும் ஒரு இளம்பெண். இருவரும் கதறி அழுதனர். அவர்களை ஆறுதல் படுத்தி மகான் கேட்டார், ஏன் அழுகிறீர்கள்? அவர்கள் அழுகையை நிறுத்தி பேசத் தொடங்கினர். நானும் என் மகளும் மட்டுமே இந்த வீட்டில் உள்ளோம். எங்கள் இந்த தீவில் ஒரு பிரச்சனை உள்ளது. இங்கு கடற்கரையில் உள்ள ஒரு கோவிலில் ஒவ்வொரு மாதமும் ஒரு சம்பவம் நடக்கிறது என்று முதியவர் கூறினார். அபுல் பர்கத் அந்த சம்பவத்தை பற்றி கேட்டறிந்தார். முதியவர் விளக்கினார், ஒவ்வொரு மாதமும் அந்த கோவிலில் ஒரு பூதம் தோன்றும். அதை திருப்திப்படுத்தாவிட்டால் இந்த தீவுக்கு ஆபத்து ஏற்படும் என்று அரசர் கட்டளையிடுகிறார். அதற்காக ஒவ்வொரு மாதமும் அரசர் லாட்டரி மூலம் ஒரு வீட்டிலிருந்து ஒரு கன்னிப்பெண்ணை தேர்ந்தெடுப்பார். அவளை அலங்காரமாக அழைத்து சென்று கோவிலில் விட்டுவிடுவர். அந்த இரவு பூதம் அந்த பெண்ணின் இரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும் என்று கூறப்படுகிறது. மறுநாள் காலை கோவில் கதவை திறந்தால் அந்த பெண்ணின் உடல் விகாரமாக இருக்கும். உறவினர்கள் அதை எடுத்து அடக்கம் செய்வர். இது ஒவ்வொரு மாதமும் நடக்கும். இந்த மாதம் லாட்டரியில் என் மகளுக்கு இந்த துரதிர்ஷ்டம் வந்தது. என் ஒரே ஆறுதலான என் மகளை இழக்கப் போகிறேன் என்று நினைத்து நாங்கள் அழுகிறோம். அரசரின் கட்டளைக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று கூறி அவர்கள் மீண்டும் அழத் தொடங்கினர். மகான் சிறிது நேரம் சிந்தித்தார். பூதமா? எப்படியாவது அதை சோதித்துப் பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார். முதியவரிடம் கூறினார், அழுகையை நிறுத்துங்கள். இதற்கு ஒரு வழி காணலாம். முதியவர் ஆச்சரியப்பட்டார். இத்தனை காலமாக யாராலும் கண்டுபிடிக்க முடியாத வழியை இவர் எப்படி காண்பார் என்று நினைத்தார். ஆனால் மகான் உறுதியாக கூறினார், எல்லாவற்றிற்கும் தீர்வு உண்டு. இன்று உங்கள் மகளுக்கு பதிலாக நான் அந்த கோவிலுக்குச் செல்கிறேன். முதியவரும் மகளும் மகிழ்ந்தனர். மகான் வுழு செய்து இரண்டு ரக்கத் சுன்னத் தொழுது கோவிலை நோக்கி நடந்தார். அவருடன் செய்தி அறிந்து வந்த பலர் அந்த பெண்ணும் கூட இருந்தனர். கோவில் முற்றத்தில் வந்து மகான் கேட்டார், இதுதானா அந்த கோவில்? ஆம் என்று பதிலளித்தவர்கள் திரும்பிச் சென்றனர். மகான் கோவிலுக்குள் நுழைந்து கதவை மூடினார். புனித குர்ஆனை மனப்பாடம் செய்திருந்த அவர் அழகாக குர்ஆன் ஓதத் தொடங்கினார். நள்ளிரவு நெருங்கிய போது கோவிலின் உள்ளே கடல் பக்கமாக திறந்த ஒரு பெரிய குகையை கண்டார். அங்கிருந்து ஒரு கப்பல் வருவது போல தோன்றியது. அந்த கப்பல் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதிலிருந்து ஒரு பெரிய சத்தத்துடன் ஒரு உருவம் தோன்றத் தொடங்கியது. ஆனால் மகான் பயப்படவில்லை. அவர் குர்ஆனை உரத்த குரலில் ஓதினார். உடனே அந்த பூதம் மறைந்தது.
காலை வந்தபோது ஒவ்வொரு ஆண்டும் நடந்த நிகழ்வுக்கு மாறாக மகானுக்கு எதுவும் ஆகவில்லை. அவர் இன்னும் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தார். இதை பார்த்த மக்கள் ஆச்சரியப்பட்டனர். கதவை திறந்து மகான் வெளியே வந்து நடந்தவற்றை விளக்கினார். இந்த அற்புதத்தை மக்கள் அரசரிடம் தெரிவித்தனர். அரசர் மகானை அழைத்து விசாரித்து அடுத்த மாதமும் இங்கு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அடுத்த மாதமும் மகான் கோவிலுக்கு சென்று குர்ஆன் ஓதினார். ஆச்சரியமாக அன்றும் பூதம் தோன்றவில்லை. அது மட்டுமல்ல, அதன் பிறகு அந்த தீவில் பூத தொல்லை முற்றிலும் நின்றது. அந்த தீவின் அரசர் ஒரு பலதெய்வ வழிபாட்டாளராக இருந்தார். ஆனால் புனித குர்ஆனின் மகிமையைக் கண்டு அவரும் அவரது குடும்பமும் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டனர். அன்றிலிருந்து அந்த ராஜ்யத்தில் இஸ்லாமின் செய்தி உயர்ந்தது. கோவிலில் இருந்த விக்கிரகங்கள் அகற்றப்பட்டு அது தூய தவ்ஹீதின் இல்லமாக மாறியது. குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், நாம் உங்களுக்கு அளித்த புத்தியை உயர்த்தி தீமையிலிருந்து பாதுகாக்க அறிவுறுத்தப்பட்டவற்றை நினைவில் வைத்திருங்கள். அல்லாஹ் நமது வாழ்க்கையை அமைதியாக்கட்டும். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.